யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் இலக்கம் 5 ராமகிருஷ்ணா அவென்யூ கொழும்பு வெள்ளவத்தையை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த கருணாதேவி குகானந்தன் அவர்கள் 6/6/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் சரஸ்வதி தம்பதிகளின் கனிஷ்ட புத்திரியும் திருமதி நடராஜா தம்பதிகளின் அன்பு மருமகளும் காலம் சென்ற குகானந்தன் அவர்களின் அன்பு மனைவியும் புவனேஸ்வரி, காலம் சென்ற விமலாம்பிகை, சரோஜினி தேவி, காலம் சென்ற நித்தியமலர், சுந்தரலிங்கம், சகுந்தலா தேவி, காலம் சென்ற யோகலிங்கம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும் காலம் சென்ற கணேசன், பாஸ்கரன், ஆனந்தலிங்கம், சோதிநாதன், வசந்தமலர், காலம் சென்ற பரதராஜா, பாலேஸ்வரி, ரஞ்சினி, சிவராஜன், சிவானந்தன், ராஜி ஆகியோரது அன்புமிகு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.